அனைவருக்கும் வணக்கம். அதாவது இதுக்கு தலைப்பு போடையில் என்ன போடலாம் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கையில், ஓடிப்போன மனைவி திரும்பி வர, அதாவது சிற்றின்ப மோகத்தினால் கணவனால் திருப்திப்படுத்த முடியவில்லை. அதனால என்ன செய்யும், பால் குடிக்கிற பிள்ளையும் விட ரெண்டு பிள்ளைய விட்டுவிட்டு மூணு பிள்ளைய விட்டுவிட்டு கூட இந்த காம வெறி என்ன செய்யும் தெரியுமா, அடுத்தவனோட ஓட வச்சுப்புறோம். ஸோ அந்த மாதிரி பெண்களை திரும்பி வர வைக்கிறதுக்கான ஒரு அஸ்திரம் இந்த மன்மதாஸ்திரம். சரியா பார்த்துக்கிறங்க. நான் சொல்லலை, இதனுடைய விளக்கத்தை தான் சொல்கிறேன். மன்மதாஸ்திரம் சரியா. காந்தி வீசும் பானு விந்து கதறச் செய்யும் கேதுவை கண்டெடுத்து அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அதாவது சூரியன், நல்லா பாருங்க, சூரியன் உச்சி வீசும், அதாவது பானுன்னா என்ன, சூரியன் உச்சியில் வரும்போது சேவல் வந்து கதறும். அந்த மாதிரி, அதாவது அந்த மாதிரி சேவல் வந்து குடும்பத்துக்கு ஆகாதுன்னு என்ன செய்வாங்க, பிடிச்சி கொண்டாந்து வாசப்படியில் வச்சு வெட்டி போடுவாங்க. கிராமங்களில் இன்றைக்கி அந்த பழக்கம் இருக்குது. உச்சி நேரத்தில் எந்த சேவலும் கத்த விட மாட்டாங்க, கத்துனா அபசகனம் அப்படின்ட்டு வெட்டி போடுவாங்க. அந்த மாதிரி கதறக்கூடிய சேவலை கொண்டு வந்து கண்டெடுத்து முண்டம் விட்டு கண்டதுண்டமாக்கி, அதாவது அது வந்து தலைமுடியெல்லாம் எடுத்துவிட்டு அந்த முடிகிடி உடம்பெலாம் எடுத்துவிட்டு குடல் கிடல்லாம் எடுத்துவிட்டு அதை சுத்தி பண்ணி நல்லா சுத்தம் பண்ணி வெட்டி வச்சுக்கிறணும். ஓந்தி, ஓந்தினா என்னது, பச்சை ஓந்தி. இந்த பச்சை ஓந்தி நாவரின் துடலை தள்ளி, அதையும் அந்த மாதிரி என்ன செய்ய வேண்டியது, தலையவும் குடலையும் எடுத்துவிட்டு உலர்த்தி வாகை, நல்லா பாருங்கள், அதை உலர்த்திக்கிறேன்னு, எதை, பச்சை ஓந்தியை. வாகை நன் முருங்கை சுத்த ஏலம் ஜாதிக்காய் ஏந்து நிறையும் வகைக்கு பலன்தான் பலன்தான் நுழைத்தாய். அதாவது பழம் ஒரு பழம்னா முப்பத்தஞ்சு கிராம் சேர்த்திடு. ஏற்றமான பாத்திரத்திலேனமாக செய்யும் முன் சாந்தமோடு இதை இடித்து சற்று உலர்த்தி வைத்து நீ சரமான குழியில் நின்று தைலம் வாங்கு. அதாவது இந்த நல்லா கவனமாக கேளுங்க. இந்த ஓந்தி அதே மாதிரி இந்த சேவல் இதையெல்லாம் அப்படியே போட்டு ஒரு பானையில் போட்டு குளித்தைலம் குளித்தைலம் இறக்க சொல்கிறாங்க. குளித்தைலம் இறக்கிட்டு அப்புறம் என்ன செய்யணும், இந்த வர்றேன். அப்புறம் இறக்கி வைத்த தைல தைலங்காருக்கு, அதாவது குழி தைலம் எடுத்து அதை தைலங்காருக்கு பூஜை செய்து கழிப்படை இலகவோர் பணவிடையிலேயே வெள்ளியிலே சிறக்கணியும் அந்தி சந்தி தீர்க்கமுண்டபின், அதாவது வெள்ளி பாத்திரத்தில் வச்சு சாப்பிட சொல்கிறாங்க. சிறக்கணி அந்தி சந்தி தீர்க்கமாய் உண்டபின் செப்பமாய் தடவி பச்சை பட்டு சுட்டுடு. அதாவது ஆண்குறியில் இந்த தைலத்தை தடவி பட்டு தண்ணியில் சுட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கு பதிலாக வேறு மெத்தேடு இருக்குது. இதனோடு ஒரு டப்பாக்குள்ளே ஊற்றி அதை ஆண்குறியில் த தடவி டப்பாக்குள்ளே போட்டுடலாம். ஏன்னா இது துணிமணியில் ஒட்டாது. முறைக்கும் பச்சை கச்சை விட்டு மோகம் வராது ஒழித்திரு. நீங்கள் எதுவுமே கண்டுக்கிற வேண்டாம், பேசாமல் நீங்கள் அப்படியே எந்தவித சிந்தனை இல்லாமல் அமைந்துருங்க, அமைதியாக இருந்துருங்க. மோக மோக மாகுதும் இதை முற்றும் ஞானி பொறுப்பாரோ. அதாவது இந்த மாதிரி செஞ்சிட்டீங்கன்னா உங்களை ஞானிகள் பொறுக்க மாட்டாங்க. அறைக்குள்ளே வளர்த்த மாதர் அன்பு கொண்டு பேடியை ஆசை மயல் மோகம் கண்டடைந்து மிகச் சேர்வாரே. அதாவது அறைக்குள்ளே வளர்த்து அவங்க அம்மா வீட்டுக்கு போய் நீ உனக்கு புருஷனும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், நீயே இங்கே இரு அப்படின்னு சொன்னால் கூட இந்த பெண்ணை இந்த முனிவர்கள் என்ன செய்வாங்க, வர வச்சு கணவனோடு சேர வைப்பாங்க அப்படிங்கிறது இதனுடைய கருத்து. சரியா? இந்த மாதிரி இதை நீங்கள் செஞ்சு பயன்பட வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.